Ramasamy,
Check, hello, check.
Chellakumar Velliyampalayam, Chellakumar Velliyampalayam, Chellakumar Velliyampalayam, Rajendran Velliyampalayam. Muthu Vaduganathan, Sampath, Ramasamy, Chellakumar, Rajendran Rajagopuram. Chellakumar Velliyampalayam, Chellakumar Velliyampalayam,
Check, one, two, check.
Rajendran Velliyampalayam, Rajendran Velliyampalayam.
காவல்துறை அறிவிப்பு. பக்தர்கள் கூட்டம் அதிகமாகிக் கொண்டே இருப்பதால்
ஆதீனத்துறவி நாகீஸ்வரர் மூலவர், அம்பாள் அம்பாள் மூலவர் நந்தியடிகள் சிவநந்தி சுவாமி ஆதீனத்துறவி.
பக்தர்கள் கூட்டம் அதிகமாகிக் கொண்டே இருப்பதால் தங்கள் அருகே இருப்பவர்கள் திருடர்களாக கூட இருக்கக்கூடும்.
சும்மா சும்மா சும்மா.
அவர் மீது எதுவும் சந்தேகம் வந்தால் அருகில் இருக்கும் காவல்துறை அதிகாரியிடம் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
நாகேஸ்வர பெருமான் மூலவர் ஆதீனத்துறவி மூர்த்தி மூர்த்தி சுவாமிகள். நாகேஸ்வர சுவாமி மூலவர் ஆதீனத்துறவி மூர்த்தியடிகள். திருக்குடங்கள் முறையாக திருக்கோயில் வளாகத்திற்கு வருவதற்கு இசைக்கருவியில் முன் செல்லும். வழிவிட்டுங்க, வழிவிட்டு நில்லுங்க. பக்த கோடி பெருமக்கள் திருக்குடங்கள் முறையே திருக்கோவில் செல்வதற்கு வழிவிட்டு நில்லுங்க. எல்லாம் உள்ள போங்க, உள்ள போய் வழிவிட்டு நில்லுங்க. வித்வான் இசைக்கருவி முன்னாடி வாங்க. மேலதாளங்கள். விநாயகர் கோபுரம் சண்டேஸ்வர சாமி உதவி மூர்த்தி. முருகப்பெருமானுடைய கோபுரம் முருகேஷ் உதவி கார்த்தி. சிவன் கோபுரம் கிஷன் கிஷன் உதவி கிஷன் ஹரிகுமார். அம்மன் கோபுரம் சிவநந்தி சிவநந்தி சுவாமிகள். கார்த்தினா
இப்பொழுது கோபுர கலசத்திற்கு யாகசாலையிலிருந்து கும்பங்கள் எல்லாம் சீர்வளர் சீர் பேரூர் அடிகளார் அவருடைய தலைமையிலே இப்பொழுது கோபுர
ராஜகோபுரம் தாரமங்கலம் அடியார் ராதாகிருஷ்ணன், திருப்பூர் விஜய், பாபு.
தீர்த்தமானது ஊற்றக்கூடிய நிகழ்ச்சியானது நடைபெறும். இப்பொழுது யாகசாலையிலிருந்து கும்பங்கள் எல்லாம் திருக்கோயிலுக்கு சென்று கொண்டு இருக்கக்கூடிய நிகழ்ச்சியானது இப்பொழுது யாகசாலையிலிருந்து கும்பங்கள் எல்லாம் இப்பொழுது கோபுர கலசத்திற்கு எடுத்துச் செல்லக்கூடிய நிகழ்ச்சியானது நடந்து கொண்டிருக்கின்றது. ஆறு மாத ஆவணங்கள் கும்பமாக இறைவர் யாகசாலையிலிருந்து அனைத்து கும்பங்களும் இப்பொழுது கோபுர தீர்த்தத்திற்கு புனித நீரை எடுத்து செல்லக்கூடிய காட்சியானது இருக்கின்றது. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய மகா கும்பாபிஷேகத்திலே நாம் காணக்கூடிய பேரானது இன்று எல்லா தேவர்களும் இன்று பக்தர்களுக்கு ஒரு ஆசையை வழங்கக்கூடிய நிகழ்ச்சியாக விளங்குகிறது. சீர்வளர் சீர் பேரூர் அடிகளார் அவருடைய முன்னிலையிலே இப்பொழுது யாகசாலையிலிருந்து அனைத்து கும்பங்களும் இப்பொழுது கோபுர கலசத்திற்கு கும்பத்திற்கு உருவமாக புனித தீர்த்தமானது வந்து கொண்டிருக்கின்ற ஒரு நிலை. தேவலோகத்திலே மந்திர விழா எவ்வாறு இருபத்தி எட்டு நாட்கள் நடக்கின்றதோ அதே போன்றுதான் இந்த இடத்திலே எரகாம்பட்டி கிராமத்திலே பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடக்கக்கூடிய மகா கும்பாபிஷேகத்தை காணக்கூடிய பேராசையை நமக்கெல்லாம் கிடைத்திருக்கின்றது. கும்பாபிஷேகத்திலே கலந்து கொண்டு இத்தகைய சிறந்ததொரு காட்சியை நாம் காண வேண்டும் என்றால் நாம் இந்த பிறவியிலே புண்ணியம் செய்து வந்திருக்க வேண்டும். இத்தகைய புண்ணியத்தை இந்த கிராமத்தில் இருக்கின்ற மக்களும் ஆண்டோர்களும் சான்றோர்களும் இரவும் பகலும் பார்க்காமல் சிறந்ததொரு குடமுழுக்கு விழாவை நடத்தி இப்பொழுது அடிகளாருடைய முன்னிலையிலே இப்பொழுது யாகசாலையிலிருந்து கும்பத்திலே ஏற்றப்பட்ட மந்திரங்கள் அனைத்தும் தேவார திருவாசகம் என்கின்ற பல மந்திரங்களும் பல வகையான மூலிகை பொருள்களை எல்லாத்தையும் யாகசாலையிலே யாகத்திற்கு செலுத்தி யாகத்தினுடைய சக்தியை கும்பத்திலே ஏற்றி இப்பொழுது கும்பத்திலிருந்து இருக்கக்கூடிய சக்தியை கோபுர கலசத்தில் இருக்கக்கூடிய பிம்பத்திற்கு ஊற்றக்கூடிய நிகழ்ச்சியானது நடந்து கொண்டிருக்கின்றது. பிம்பத்தில் பட்ட தீர்த்தமானது மனிதனுடைய அங்கத்தில் படும்பொழுதுதான் நாம் புனிதத்தை அடைகின்றோம். அத்தகைய நிகழ்ச்சியானது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய மகா கும்பாபிஷேகமானது இன்று நாம் பார்க்கக்கூடிய பேறு பெற்றிருக்கின்றோம். இத்தகைய கும்பத்தில் ஏற்றப்பட்ட அந்த தீர்த்தமானது இப்பொழுது பிம்பத்திலே படும். பிம்பத்திலே பட்ட தீர்த்தமானது மனிதனுடைய அங்கத்தில் படும் பொழுதுதான் மனிதனுடைய நோய் நொடிகள் எல்லாம் நீங்கி பேரின்பத்தை அடையக்கூடிய நிகழ்ச்சியானது சற்று நேரத்தில் தொடங்க இருக்கின்றது.
செக் செக்.
அடிகள சீர்வளர் சீர் அடிகளாருடைய தலைமையிலே
அன்பர் பெருமக்களே, இப்பொழுது திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நடைபெற இருக்கிறது.
விநாயகப் பெருமான், முருகப்பெருமான்,
விநாயகப் பெருமான், முருகப்பெருமான்,
நல்லமங்கையம்மன்.
நல்லமங்கையம்மன், நாகேஸ்வர சுவாமி, ராஜகோபுரம் இவை ஐந்திற்கும் ஏகமாக திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நடைபெற இருக்கிறது. கூட்டம் அதிகமாக இருப்பதால் அன்பர் பெருமக்கள் ஆங்காங்கே இருந்தபடி இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை கண்டு களிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இப்பொழுது
காவல்துறை அறிவிப்பு.
இப்பொழுது கோபுர
பொதுமக்கள் கூட்டம் அதிகமாக இருப்பதால் தாங்கள் அணிந்திருக்கும் நகைகள், செல்போன், பணம், பைகள் ஆகியவற்றை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். மேலும் புனித தீர்த்தம் கொண்டு செல்லும் அந்த மரப்படிக்கட்டுகளில் யாரும் பொதுமக்கள் ஏற வேண்டாம் என காவல்துறை சார்பாக
சிவா திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம் தொல்லைரும் பிறவி
கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இப்பொழுது
சூழும் தனி நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே. எல்லை மறுவா நெறியழிக்கும் வாதம் ஊரெங்கோள் திருவாசகம் என்னும் தேன்.
நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பருக்கும் விஞ்ஞகண்டன் வெய்கலகள் வெல்க, புறத்தார்க்கு சேயோண்டன் புங்கலகள் வெல்க, கரங்குவிவாருள் மகிழும் கோண்கலகள் வெல்க, சிறங்குவிவார் உங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க, ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி தேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராது இன்பம் அருளும் அலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கடலிரஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீ.
பக்தர்கள் ஆங்காங்கே அமைதியாக நிற்க வேண்டும். எல்லாருக்கும் தீர்த்தமானது விழுவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆகையால் எல்லாரும் ஒருவர் ஒருவரை தள்ள வேண்டாம். குழந்தைகள் இருக்கிறார்கள், வயதானவர்கள் இருக்கின்றார்கள். ஆகையால் யாரையுமே தள்ள வேண்டாம். திருக்கோயிலிலே தரிசனம் செய்து முடித்தவர்கள் வெளியிலே வரலாம். இதோ திருக்கோயிலில் அதிகமாக கூட்டம் இருக்கின்ற காரணத்தினால் யாரும் திருக்கோயிலுக்கு செல்ல வேண்டாம்.
பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி
கோபுரத்தினுடைய முன்பகுதியிலே நிற்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
காவல்துறை அறிவிப்பு.
பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்தில் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான்.
ஒருத்தவங்களோட டிவிஎஸ் எக்ஸல் சாவி உங்க ஒன்று இருக்கு, நன்கொடை செலுத்தும் இடத்துல வந்து வாங்கிக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
மெய்யே உன் பொன்னடிகள் கண்டென்று வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்களையா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் வியமான நாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மலைகின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவிறுதி இல்லா அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழைப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை
காவல்துறை அறிவிப்பு. பொதுமக்கள் தாங்கள் கொண்டு வந்திருக்கும் நகைகள், பைகள், செல்போன் ஆகியவற்றை பத்திரமாக பார்த்து கொள்ளவும்.
புகுவிப்பாய் நின்றெலும்பில்.
கூட இருப்பவர்கள் வந்து திருடர்களாக கூட இருக்கலாம்.
விநாயகர் கோபுரம், விநாயகருடைய திருக்கோபுரம், முருகப்பெருமானுடைய திருக்கோபுரம், ராஜகோபுரம்.
சந்தேகம் ஏதும் இருந்தால் அருகில் உள்ள காவல்துறை நண்பர்களிடம் தெரிவிக்கவும்.
இங்க வாங்க, ராஜகோபுரம் ஐந்து ஐந்து திருக்குடங்கள் ராஜகோபுரம்.
ஐந்து திருக்குட திருக்குடங்கள் ராஜகோபுரம். மூலவர்லாம் அங்கேயே நில்லுங்க. கீழே இருக்கக்கூடிய மூலவர் சன்னதி, முருகப்பெருமானுடைய மூலவர் சன்னதி முருகப்பெருமான்கிட்ட போயிருங்க. உள்ள கோயிலுக்கு கொண்டு போயிருங்க.
இப்பொழுது யாகசாலையிலிருந்து
இந்த ராஜகோபுரத்துக்கு வரக்கூடிய ஐந்து கலசங்கள் மேல போகக்கூடாது, கீழே வாங்க, அப்படியே வாங்க. ராஜகோபுரத்துக்கிட்ட வரணும். ராஜகோபுரத்திற்கு உள்ள ஐந்து கலசங்கள் நேரா ராஜகோபுரத்துக்கு வரணும். அப்படியே வாங்க. நீங்க வர்றது சரிதான், வாங்க, அப்படியே வாங்க. ராஜகோபுரத்திற்கு உள்ள ஐந்து கலசங்கள். அவன் பேர் என்ன? சுந்தரமூர்த்தி பையன் பேரு. தம்பி ராகுல், அப்படியே கூப்பிட்டு வாப்பா. அஞ்சு கலசங்களையும் ராஜகோபுரத்திற்கு வர வேண்டும். கொஞ்சம் கலசம் வர்றதுக்கு வழிவிட்டு நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். கலசம் வருவதற்கு வழிவிட்டு நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். திரும்ப உள்ளதான் வருது, திரும்ப அப்படி வெளியில போய் வருது.
உள்ள வாங்க. ஐந்து குடங்கள், ஐந்து குடங்கள் ராஜகோபுர திருக்கோயிலுக்குள்ள வாங்க. ஏன் வெளியே போறீங்க? உள்ள வாங்க. உள்ள வந்து மேல வாங்க.
அவன் ஒரு பக்கெட்
காவல்துறை அறிவிப்பு.
ராஜகோபுர திருக்குடங்கள்,
பக்தர் கோடிகள் அனைவரும் கூட்டம் அதிகமாக இருப்பதால் பெண்கள் தாங்கள் அணிந்திருக்கும் நகைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளவும்.
ராஜகோபுர திருக்குடங்கள் மேல வரட்டு.
செல்போன், நகை, பணம், குழந்தைகளை தங்கள் கையில் பத்திரமாக பிடித்துக் கொள்ளவும்.
சாய்வா இப்ப பாருங்க.
ராஜகோபுர திருக்குடங்கள்.
திருக்கோயில் விழா குழுவினராக சார்பாக வேண்டுதல்.
விமான கலசங்களுக்கு இப்பொழுது திருக்குட நீராட்டு பெருவிழா.
ஆவாகி ஆவினில் ஐந்துமாகி அறிவாகி இழலாகி அவியுமாகி நாவாகி நாவுக்கோர் உரையுமாகி நாதனாய் வேதத்தின் உள்ளோனாகி பூவாகி பூவுக்கோர் நாற்றமாகி புக்குளால் வாசமாய் நின்றோனாகி தேவாதி தேவர் முதலுமாகி செழுஞ்சுடராய் சென்றடிகள் நின்றவாறே வடிவேறு திரிசூலம் தோன்றும், வடிவேறு திரிசூலம் தோன்றும் தோன்றும்.
முந்தைகான் மூவரினும்
வளர்ச்சடை மேலில மதியம் தோன்றும் தோன்றும், கடியேறு கமல் கொன்றை கண்ணி தோன்றும், காதில் வெண்குலை தோடு கலந்து தோன்றும், இடியேறுகளிற்றுருமை போர்வை தோன்றும்
முந்தைகான் மூவரினும் முதலானான்கான் முவிளவேல் மூர்த்திகான் முருகவேட்கு தந்தைகான் தங்கடமா முகத்தினாருக்கு தாதைகான் தாழ்ந்தடிய சிந்தைகான் சிந்தாத சித்தத்தார்க்கு சிவனவன்கான்
இப்பொழுது
எழில் திகழும்
செங்கல் மார்படை ஒன்றேர் மென்னைகான்
திருக்கோயிலில்
திருமுடி இலங்கி தோன்றும்
எழிலாரும் பொழிலார் கச்சேகம்
அமைந்திருக்கின்ற கோபுரத்திற்கு
கொடியேறு திருமேனி பொழிந்து தோன்றும்
வந்தானவன் என் எண்ணத்தானே.
இப்பொழுது புனித நீரை ஊற்றக்கூடிய
பொழில் திகழும் பூரணத்தல்
வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி.
நிகழ்ச்சியானது நடக்கின்றது.
மீளாமேயாளன்னை கொண்டாய் போற்றி.
புனிதனார்க்கே.
கும்பத்தில் ஏற்றிய தீர்த்தம் எல்லாம்
ஊற்றாயுள்ளே ஒளித்தாய் போற்றி. ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி. ஆற்றாய் எங்கே அமர்ந்தாய் போற்றி. ஆரங்கம் நாள் வேதமனாய் போற்றி. காற்றாய் எங்கும் கலந்தாய் போற்றி. கையிலே மலையானே போற்றி போற்றி.
ஆனாகி பெண்ணாய வடிவு தோன்றும் அடியார்க்கரு புரிந்த தகவு தோன்றும் மூணாகி பொருதிருவானாகி தோன்றும்.
பிச்சாடல் வையோடு கந்தாய் போற்றி. பிறவையருக்கும் பிரானே போற்றி. வைச்சாடல் என்று மகிழ்ந்தாய் போற்றி. மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி. பொச்சார் வரம் ஒன்று மெய்தாய் போற்றி. போகாதின் சிந்தை புகுந்தாய் போற்றி. கச்சாக நகம் அசைத்தாய் போற்றி. கையிலை மலையானே போற்றி போற்றி. மறுவார் வரம் ஒன்று மெய்தாய் போற்றி.
அருள்மிகு
மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி. உருவாகி என்னை படைத்தாய் போற்றி. உள்ளாய் வாங்கி ஒளித்தாய் போற்றி. திருவாகி நின்ற தரமே போற்றி. தேசம் பரவப்படுவாய் போற்றி. கருவாயோடு முகிலே போற்றி. கையிலை மலையானே போற்றி போற்றி. பிச்சாடல் வயோடு வந்தாய் போற்றி. பறவையறு கும்பரானே போற்றி. வைச்சாடல் என்று மகிழ்ந்தாய் போற்றி. மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி. பொய்ச்சார் பரமொன்று மெய்தாய் போற்றி. போகாதின் சிந்தை புகுந்தாய் போற்றி. கச்சாக நகம் அசைத்தாய் போற்றி. கையில மலையானே போற்றி போற்றி. மறுவார் பரமொன்று மெய்தாய் போற்றி. மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி. உருவாகி என்னை படைத்தாய் போற்றி. உள்ளாய் வாங்கி ஒளித்தாய் போற்றி. திருவாகி நின்ற தரமே போற்றி. தேசம் பரவப்படுவாய் போற்றி. கருவாயோட முகிலே போற்றி. கையிலே மலையானே போற்றி போற்றி. வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி. வந்தண்டன் சிந்தை புகுந்தாய் போற்றி. ஊனத்தை நீக்க உடலே போற்றி. ஓங்கியலார் விருந்தாய் போற்றி. தேனத்தை வார்த்த தெளிவே போற்றி. தேவருக்கும் தேவனாய் நின்றாய் போற்றி. காணத்தி ஆடலுகந்தாய் போற்றி. கையிலை மலையானே போற்றி போற்றி. ஊராகி நின்ற உலகே போற்றி. ஓங்கி அலலான் விருந்தாய் போற்றி. பேராகி எங்கும் பறந்தாய் போற்றி. பேராதின் சிந்தை புகுந்தாய் போற்றி. நீராவியான நலலே போற்றி. நெர்வார் ஒருவரையும் இல்லாய் போற்றி. காராகி நின்ற முகிலே போற்றி. கையிலை மலையானே போற்றி போற்றி. சுள்ளுருவாய் சென்ற தரண்டாய் போற்றி. தேவர் அறியாத தேவே போற்றி. புள்ளரிக்கும் பூச்சி புணர்ந்தாய் போற்றி. போகாதின் சிந்தை புகுந்தாய் போற்றி. பல்லுயிராய் பாரோர் நின்றாய் போற்றி. பற்றி உலக விடாதாய் போற்றி. கல்லுயிராய் நின்ற கடலே போற்றி. கையிலை மலையானே போற்றி போற்றி. பன்னிசையாகி நின்றாய் போற்றி. பாவிப்பார்வாம் வருப்பாய் போற்றி. என்னை எழுத்தும் சொல்லானாய் போற்றி. என் சிந்தை நீங்க இறைவா போற்றி. விண்ணலும் தீயானாய் போற்றி. மேலவர்க்கு மேலாகி நின்றாய் போற்றி. கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி. கையிலை மலையானே போற்றி போற்றி. வையாதிராதிருந்தாய் போற்றி. என் சிந்தை நீங்க இறைவா போற்றி.
காவல்துறை அறிவிப்பு.
பக்தர்கள் தாங்கள் அணிந்திருக்கும் நகைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளவும்.
தனைத்தாய் போற்றி, ஊழியலார் வருவா போற்றி, அவையாவர் நெஞ்சமறந்தாய் போற்றி, ஆதிபரன நின்றாய் போற்றி, கவையாய் நின்ற கடலே போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி, மூவாய் பிறவாய் இரவாய் போற்றி, முன்னமே தோன்றி முளைத்தாய் போற்றி, தேவாதேவர்களும் தேவே போற்றி, சென்றேறி எங்கும் பறந்தாய் போற்றி, ஆவாடி எனக்கெல்லாம் போற்றி, அல்லல் நெளி அளந்தேன் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி, நெடிய விசும்படுகண்ணே போற்றி, நீலாகலமுடையாய் போற்றி, அடியும்
கலசத்துக்கு தண்ணி ஊற்றும் போது தீர்த்தம் தெளிக்கும் போது நம்மளோட கவனம் ஃபுல்லாக நம்ம மேலே தான் இருக்கும். அதை பயன்படுத்தி திருடர்கள் தங்களது நகைகளை திருடக்கூடும். அதனால் தாங்கள் அணிந்திருக்கும் நகைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளவும்.
அடியும் முடியவனை போற்றி அங்கறியாமல் நின்றாய் போற்றி, கொடியவன் கூட்டம் வைத்தாய் போற்றி, கோயிலாயன் சிந்தை கொண்டாய் போற்றி, கடிய முடவன் பின்னே போற்றி, கையிலே மலையானே போற்றி போற்றி நின்றாய் போற்றி, தொந்தாய் போற்றி, என்ன இலங்கை தன்னை போற்றி, இறைவரால் வைத்த ஈசா போற்றி, கேட்டாய் போற்றி, சிந்தை உந்தாய் போற்றி, என்ன இலங்கைக்கோ நின்றாய் போற்றி, கையிலே மலையானே போற்றி போற்றி.
முடிமைகளை போற்றி, அங்கண்டறியாமல் நின்றாய் போற்றி, கொடியவன் கூற்றம் உதைத்தாய் போற்றி, கோயிலாயின் சிந்தை கொண்டாய் போற்றி, கடியவருமிடம் முன்னே போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி, உண்ணாதுறங்காதிருந்தாய் போற்றி, ஓதாதே வேதமுணர்ந்தாய் போற்றி, என்னா இலங்கை கோந்தன்னை போற்றி, இறைவர்களால் வைத்துகந்த ஈசா போற்றி, மன்னார் இசையும் சொல் கட்டாய் போற்றி, பண்டேயின் சிந்தை புகுந்தாய் போற்றி, கண்ணாயுலகுக்கு நின்றாய் போற்றி, கையிலே மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பு பெரியோர்களே, அன்னையர் மக்களை, இப்பொழுது விமான கலசங்களுக்கு விநாயகப் பெருமான், முருகப்பெருமான், எல்லாம் வல்ல சேவரம்பொருள் அன்னை நல்லமங்கையம்மன் உமா ராஜகோபுர கலசங்களுக்கு திருக்குட நன்னீராட்டு விழா நடைபெறுகிறது.
போற்றியோ நம சிவாயா.
பேரூராதீனம் சீர்வளசிறு அடிகள் பெருமானுடைய அருளார்ந்த தலைமையில் இப்பொழுது அடியார் மக்கள் இந்த திருக்குட நன்னீராட்டு விழா நடத்தி இருக்கின்றார். மங்கள இசையோடு இப்பொழுது அருள் சக்தியில் எழுந்தருளச் செய்து இந்த நிகழ்வு செய்கின்றார்கள்.
இப்பொழுது
வடிவேறு திரிசூலம் தோன்றும் தோன்றும், வளர் சடமேல் இளமதியும் தோன்றும் தோன்றும், கடையேறு கமல் கொன்றை கண்ணி தோன்றும், காதில் வெண்குலதோடு கலந்து தோன்றும், இடியேறு கலிட்டுறவை போர்வை தோன்றும், எழில் திகழும் திருமுடி இலங்கி தோன்றும், பொடியேறு
வளசடை மேலும்
காவல்துறை அறிவிப்பு.
திருமேனி பொழிந்து தோன்றும், பொழில் திகழும் புவனத்தம் புனிதனார்க்கே.
பெண்கள் தாங்கள் அணிந்திருக்கும் நகைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளவும். தீர்த்தம் தெளிக்கும் போது நமது கவனம் ஃபுல்லாக
சகலவாத்தியம் மங்கள இசையோடு இப்பொழுது
பேராயிரம்
மேலே தான் இருக்கும். அதை
திருக்குட
பரவி
அருள்மிகு
பயன்படுத்தி
நன்னீராட்டு பெருவிழா விமான
நல்லமங்கை உடனமர்
திருடர்கள் நகைகளை திருடக்கூடும்.
கலசங்களுக்கெல்லாம் ராஜகோபுரங்களுக்கும் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா விநாயகப் பெருமான், முருகப்பெருமான், எல்லாம் வல்ல நல்லமங்கையமுடன நாகேஸ்வர பெருமான் ராஜகோபுர திருக்குட நன்னீராட்டு விழா நடைபெறுகிறது.
அதனால் பத்திரமாக பார்த்து கொள்ளவும்.
மங்கள இசை வாசிங்க.
அருள்மிகு நல்லமங்கை உடனமர்
கைலை வாத்தியம்
பேராயிரம் பரவி
அருள்மிகு நாகேஸ்வரர் திருக்கோயிலுடைய
நாதஸ்வர தவிர்த்தானுடைய இசையோடு இப்பொழுது
வானோரேத்துமானை
மகா கும்பாபிஷேகமானது சிறந்த
மந்திரங்களோத திருக்குட நன்னீராட்டு விழா நடத்துகின்றார்கள்.
பிரிவிலாடியார்க்கு என்றோ
முறையிலே ஆறு கால
திருச்சிற்றம்பலம்.
வாராத செல்வம்
வழிபாடானது முடிந்து
கைலை வாத்தியம் வாசிங்க.
வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரானோ
இப்பொழுது பேரூர் அடிகளார் சீர்வளர் ஸ்ரீ மருதாசல அடிகளாருடைய
திருச்சிற்றம்பலம்.
தீர்த்தருள வல்லான் தன்னை
இப்பொழுது விமான
முன்னிலையிலே இப்பொழுது புனித
திரிபுரங்கள் தீயல
கலசங்களுக்கு,
நீரானது
தின்சிலை கை கொண்ட
ராஜகோபுரங்களுக்கும் விமான கலசங்களுக்கும்
ஊற்றப்படுகின்றது.
போரானை புள்ளிருக்கு
திருக்குட நன்னீராட்டு
கும்பத்தில்
வேளூரானை
பெருவிழா.
கும்பத்தில் ஊற்றப்பட்ட தீர்த்தமானது
போற்றாதே அற்ற நாள் போக்கினேன்.
திருச்சிற்றம்பலம். காவாய்
தடம்
இப்பொழுது ஏதோ மகா
கனகத்திரளே
கொண்டதோர்
கும்பாபிஷேகமானது.
போற்றி,
தாமரை பொன்முடி
எல்லாரும் போற்றியோ நம சிவாயா,
கைலை மலையானே போற்றி
தன்மேல் குடம்
போற்றியோ நம சிவாய சொல்லுங்கள்.
போற்றி.
இரண்டு கரங்களை மேலே குவித்து
கொண்டடியார் குணநீர் சுமந்தாட்ட படம்
தடங்கொண்டதோர் தாமரை பொன்முடி தன்மேல்
போற்றியோ நம சிவாயா,
கொண்டதோர் பாம்பரை ஆர்த்த
புடங்கொண்டு அடியார் புனிநீர்
போற்றியோ நம சிவாயா,
பரமன்னா
சுமந்தாட்ட படங்கொண்டதோர் தாமரை ஆர்த்த பரமன்
போற்றியோ நம சிவாயா. அருள்மிகு நல்லமங்கை உடனமர் அருள்மிகு
இடங்கொண்டிருந்தான். திரு
இடங்கொண்டிருந்தான்
நாகேஸ்வரர் திருக்கோயிலுடைய
இடைமலேதே ஒன்றாய்
தன்னிடமதே.
மகா
உலகடைத்து
ஒன்றாய் உலகனைத்து
கும்பாபிஷேக புனித நீராமல்
வானார்தாமே
வானார்தாமே
நீர் தீர்த்தமானது
ஒளிதோர்
ஊழிதோர் ஒளி இருந்தார் தாமே
ஊற்றப்படுகின்றது.
ஒளிவேந்தார்தாமே
நின்றாய் எங்கு
புனித
நின்றாய் எங்கும்
இருந்தார் தாமே நீர்வழுதி ஆகாசமானார் தாமே
கும்பத்தில் ஊற்றப்பட்ட தீர்த்தமானது
மிகுந்தார்தாமே நீர்வழுதி
மன்றாடும் உதைத்தார்தமை கோலப்பலன்
இப்பொழுது பிம்பத்தில்
ஆகாசமானார்தாமே, கொன்றானும் கூற்ற
உடையார்தமை சென்றார் தீர்த்தங்கள் ஆனார்தமை திருயாளங்கடல் சென்றதாமே.
ஊற்றப்படுகின்றது. ஊற்றப்பட்ட தீர்த்தானது
உதைத்தார்தாமே, கோலப்பலனை உடையார்தாமே, சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே, திரு ஆலங்காடுரையோ செல்வர்தாமே.
அருள்மிகு நல்லமங்கை உடனமர் அருள்மிகு நாகேஸ்வர திருக்கோயிலுடைய திருநெறிய தெய்வ திருக்குட நீராட்டானது புனித நீரானது ஊற்றக்கூடிய நிகழ்ச்சியானது நடந்து கொண்டிருக்கின்றது.
வேதம் ஓதி வெண்ணூல் பூண்டு வெள்ளை எருதேறி பூதம் சூளை பொலிய வருவர் புலியில் நூறி தோலா
கும்பத்தில் ஏற்றப்பட்ட தீர்த்தமானது பிம்பத்தில் பட்டு பிம்பத்திலிருந்து மனிதனுடைய அங்கத்தில் பட வேண்டும். அங்கத்தில் படும்பொழுதுதான் புண்ணியமானது கிடைக்கும். ஒரு கும்பாபிஷேகம் என்பது பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய மகா கும்பாபிஷேகம். இந்த கும்பாபிஷேகத்தை முப்பது முக்கோடி
திருச்சிற்றம்பலம்.
நாதாயனவும் நக்காயனவும் நம்பா என நின்று பாதம் தொழுவர் பாவம்
தேவர்கள் எல்லாம் நமக்கு ஆசீர்வாதத்தை தரக்கூடிய நிகழ்ச்சியாக அமைந்துள்ளது.
திருச்சிற்றம்பலம். விமான கலசங்களுக்கெல்லாம் திருக்குட நன்னீராட்டு விழா நடைபெற்று இப்பொழுது
தீப்பர் பழன நகராரே பழன நகராரே.
மாலை அணிவித்து பரிவட்டம் கட்டி பூஜை செய்வதற்கு ஆயத்தமாகின்றார்கள்.
அருள்மிகு நல்லமங்கை உடனமர் நாகேஸ்வர சுவாமி திருக்கோவில் பதிமூன்றாம் நூற்றாண்டளவிலே திருக்குட நன்னீராட்டு விழா செய்யப்பட்டு கிட்டத்தட்ட எட்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா இன்றைய நன்னாளிலே
திருச்சிற்றம்பலம். தூபதீப நைவேத்திய மகாதீபர் வழிபாடு ராஜகோபுரம் விமான கலசங்களுக்கெல்லாம் நடைபெறுகின்றன. திருச்சிற்றம்பலம். தடங்கொண்ட ஓம் பெருமுழல் காலை மூழ்கி வித்தருக்கு பத்தராகி அரும்படு மலர் கொண்டாங்க ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பினால் விளக்குது விதிநாட வல்லார்க்கு கரும்பினில் கட்டி வாழ்வார் கடவூர் வீரட்டனாரே. திருச்சிற்றம்பலம். கழித்து கலந்ததோர் காதல் கசிவடு காவிரிவாய் குளித்து தொழுது முன்னின்று இப்பத்தரை கொதில் சென்றேன் தெளித்துச் சுவையமது போற்றி அமர்கள் சுழிருப்ப அழித்து பெரும் செல்லவாக்கும் ஐயாறன் அடித்தளமே. பேரொளி வழிபாடு தீபாராதனை.
கற்பனை கடந்த சோதி
கற்பனை கடந்த ஜோதி கருணை
எல்லோரும் தீப
கருணையே
உருவாய் அற்புத கோல மிகு சிரத்து
வெளிச்சத்தை பாருங்கள்.
உருவமாகி அற்புத கோலமிகி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பரவியுகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடனம் செய்கின்ற பூங்குழல்கள் போற்றி போற்றி.
மேலா சிற்பரயோகமாகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று பொற்புண நடனம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற மகா திருக்குட நன்னீராட்டு விழா முன்னிட்டு
திருச்சிற்றம்பலம். தடங்கொண்டதோர் தாம
சென்ற கால
புலிநேர் சுமந்தாட்ட படங்கொண்டதோ தாமரையார்த்தவரமன் இடங்கொண்டிருந்த அந்த நிறமெருதே சென்ற காலத்தின் பழுதிலா திறமும் இனி எதிர்காலத்தின் சிறப்பும் இன்று
சிறப்பும்
இன்று இங்கு எழுந்தருளப்பட்ட வேறு இதனால் எற்றைக்கும்.
எழுந்தருளப் பெற்ற வீரதனால் எற்றைக்கும் திருவருடையோம் நன்றியில் நெறியில் அழுந்திய நாளும் நல்தமிழ் வேந்தன உய்ந்து வென்றிகள் திருநேற்று வெளி விளங்க மென்மயம் படைத்தனவென்பாம். கவாய் கனகத்திரளே போற்றி,
போற்றி
கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி, அருள்மிகு நல்லமங்கை உடனமர் அருள்மிகு நாகேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
வன்மையில் வளாது வேக மணிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க.
சிறக்க மன்னன் கோன்முறை அரிசேக
குறைவில்லாத வீர்கள் வாழ்க. நான்மறை அறங்கல்லோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகள் சைவநீதி விளங்குக.
நான்மறை அரங்கலங்க நட்டவன் வேலிங்க
உலகமெல்லாம் நிறைவு தீபாராதனை. மங்கள இசையோடு மங்கள இசையோடு நிறைவு தீபாராதனை.
ஆதியாய் நடுவுமாகி அளவிலா அளவுமாகி சோதியாய் உணர்வுமாகி தோன்றிய
விமான கலசங்களுக்கும் ராஜகோபுரங்களுக்கெல்லாம் நிறைவு தீபாராதனை நடைபெறுகின்றன.
தோன்றிய
பொருளுமாகி எதியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி பொதியாய் நிற்கோ தில்லை
தொடர்ந்து முறையே விநாயகப் பெருமான், முருகப்பெருமான், எல்லாம் வல்ல சேவாரம் பொருள் அம்பிகைக்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா.
தில்லை நடம் போற்றி போற்றி.
பொதுநடோ போற்றி போற்றி. போதியாய் நிற்கும் தில்லை பொதுநடோ போற்றி போற்றி. என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்துள்ளமும் ஓங்கிட மன்றுளார் அடியார் அவர் வான்புகழ் நின்றதெங்கோ நிலவி உலகெலாம். மலமிசை ஏகினான் மாரடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வான்.
அருள்மிகு நல்லமங்கை உடனமர் அருள்மிகு நாகேஸ்வரர் கோயிலுடைய திரு
மூத்த பிள்ளையார் பெருமான், ஆறுமுகப் பெருமான், அருதரும் நல்லமங்கை அம்மன், அருதரும் நாகேஸ்வர சாமி ராஜகோபுர திருக்கோபுரங்களுக்கெல்லாம் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நிறைவாக நிறைவு பெற்று மூத்த பிள்ளையார் பெருமானுடைய மூலவர், ஆறுமுகப் பெருமானுடைய மூலவர், அருதரும் நல்லமங்கையனுடைய மூலவர், அருதரும் நாகேஸ்வர சாமி மூலவர் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற திருக்குட விழா அதற்கு பிறகுதான் இன்றைய நாளிலே நடக்கின்றது என்றால் உண்மையாலுமே மக்கள் அனைவரும் ஒரு மாபெரும் புண்ணியத்தை செய்து வந்து வந்துள்ளார்கள். கும்பத்தில் ஏற்றப்பட்ட அந்த தீர்த்தமானது கோபுர கலசத்தினுடைய பிம்பத்திலே அந்த புனித தீர்த்தப்பட்டு மனிதனுடைய அங்கத்தில் படும்பொழுதுதான் நாம் இந்த பிறவிலே செய்த மாபெரும் புண்ணியத்தை அடைகின்றோம் என்பதற்கு அடையாளமாக தான் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடியது மகா கும்பாபிஷேகம். இத்தகைய கும்பாபிஷேகத்திலே நாம் கலந்து கொண்டு நாம் எல்லாம் வல்ல இறைவனை நினைக்கும் பொழுது முப்பது முக்கோடி தேவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து இன்றைய நாளில்தான் அனைத்து பக்தர்களுக்கும் ஆசீர்வாதத்தை வழங்கக்கூடிய நாள் என்பதுதான் மகா திருக்குட நன்னீராட்டு பெருவிழா என்று சொல்லுகின்றார்கள். அத்தகைய முறையிலே அனைத்து பக்தர்களும் அனைத்து அன்பர்களும் ஒன்றிணைந்து பொருளாலும் உடலாலும் உழைப்பாலும் சிறந்ததொரு திருக்கோயிலை அமைத்து இத்தகைய இந்த திருநாளிலே சிறந்ததொரு மகா திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை நீங்கள் நடத்தியிருக்கிறீர்கள் என்றால் மனித பிறவியிலே நீங்கள் பேறு பெற்று இருக்கிறீர்கள். மனித பிறவி என்பது புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல் விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் இந்த மனித பிறவி என்பது திருக்கோயிலிலே அமைத்து இப்படிப்பட்ட திருக்குட நன்னீராட்டு விழாவை நாம் நடத்துகிறோம் அல்லவா? இதுதான் சிறந்ததொரு பெயர் என்பதற்கு நீங்கள் எல்லோருமே ஒரு சான்றாக விளங்குகிறீர்கள். இத்தகைய கும்பாபிஷேகத்தை நடத்துவது என்பது சாதாரண ஒரு மனிதரால் முடியாத ஒரு காரியம். ஆனாலும் கூட இங்கு இருக்கக்கூடிய பக்தர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து சிறந்ததொரு திருக்கோயிலை அமைத்து சிறந்ததொரு கும்பாபிஷேகத்தை நடத்தியிருப்பது மாபெரும் புண்ணியம்.
காவல்துறை அறிவிப்பு. நீங்கள் இருக்கும் இடத்திலே ட்ரோன் மூலமாக தீர்த்தம் தெளிக்க விழாக்குழு சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதனால் பக்த கோடிகள் யாவரும் அங்கே நிற்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அங்கும் இங்கும் அலைய வேண்டாம். பக்தர்களுக்கு தாங்கள் இருக்கும் இடத்திலே வந்து தீர்த்தம் தெளிக்க ட்ரோன் மூலமாக விழாக்குழு சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதனால் பொதுமக்கள் தாங்கள் ஆங்காங்கே நிற்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
திருக்கோயில்.
எக்ஸ்பிரஸ் மொபைல் கேர் முப்பது நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். இருபது நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். பத்து நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, nine H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, N R P complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.